அதற்கு மரியம் தன் இறைவனை நோக்கி, என் இறைவனே, மனிதர்களில் ஒருவருமே என்னை தீண்டாதிருக்கும் போது எனக்கு எவ்வாறு சந்ததி ஏற்பட்டுவிடும் என்று கூறினார். அதற்கு, இப்படித்தான் அல்லாஹ் தான் நாடியதை படைக்கிறான். அவன் ஒரு பொருளை படைக்க நாடினால் அதை ஆகுக என அவன் கூறியவுடனே அது ஆகிவிடும் என்று கூறினான். மேலும் அவருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் தௌராத்தையும் இன்ஜீலையும் கற்பிப்பான். இஸ்ராயேலின் சந்ததிகளுக்கு அவரை ஒரு தூதராகவும் ஆக்குவான் என்றும் இறைவன் கூறினான். பின்னர் ஈசா பிறந்து தன் வாலிபத்தை அடைந்து இஸ்ராயேலின் சந்ததிகளிடம் சென்றபோது அவர்களை நோக்கி கூறியதாவது: நிச்சயமாக நான் உங்கள் இறைவனிடமிருந்து அனுப்பப்பட்ட ஒரு தூதர். அதற்காக உங்களுக்கு ஒரு அத்தாட்சி கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்காக களிமண்ணிலிருந்து பறவையைப் போல் செய்து அதில் நான் ஊதுவேன். அல்லாஹ்வின் அனுமதியை கொண்டு அது பறக்கும் பறவையாக ஆகிவிடும். பிறவி குருடனையும் வெண் குஷ்டரோகியையும் நான் குணப்படுத்துவேன். அல்லாஹ்வின் அனுமதி கொண்டு மரணித்தோரையும் நான் உயிர்ப்பிப்பேன். நீங்கள் புசித்தவற்றையும் உங்கள் வீட்டில் நீங்கள் சேகரித்து வைத்திருப்பவற்றையும் நான் உங்களுக்கு